இந்திய கிரிக்கெட் வீரர் ஹர்திக் பாண்டியா மற்றும் அவரது மனைவி நட்டாஷா ஸ்டான்கோவிக் தம்பதி சமூக வலைத்தளங்களில் புகைப்படம் மற்றும் பதிவுகளை வெளியிடுவதை வாடிக்கையாக கொண்டிருக்காங்க. இருவரின் புகைப்படங்களை நட்டாஷா அவ்வப்போது தனது இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வெளியிட அவை பலரின் கவனத்தை ஈர்ப்பது வாடிக்கையான ஒன்றுதான். இந்த நிலையில் நட்டாஷா ஸ்டோவின்கோக் தனது இன்ஸ்டாகிராம் தளத்திலிருந்து பாண்டியா என்ற பெயரை நீக்கியிருக்காங்க. இன்ஸ்டா பயோவிலிருந்து பாண்டியா பெயர் நீக்கப்பட்டிருப்பதை அடுத்து இருவரும் பிரிந்து விட்டார்களா என்ற சந்தேகம் ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. மேலும் இந்த தம்பதியிடையே ஏதும் பிரச்சனை ஏற்பட்டதா என்று அச்சமும் தெரிவிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஹர்திக் பாண்டியா மற்றும் நட்டாஷா ஸ்டான்கோவிக் அவங்க ஜோடி வந்து திருமணம் செஞ்சுட்டாங்க. இதைத் தொடர்ந்து இந்த தம்பதிக்கு முதல் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு அகஸ்தியா என பெயர் சூட்டினர். இந்நிலையில் சமூக வலைத்தளங்களிலிருந்து பாண்டியா பெயர் நீக்கப்பட்டிருக்கு. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடரின் போட்டிகள் போது வராமல் வந்து இருந்திருக்காங்க. மற்றும் இருவர் தொடர்பான புகைப்படங்கள் நீக்கப்பட்டிருப்பது இருவரும் உண்மையில் பிரிஞ்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லி சங்க சந்தேகத்தை அடி ஏற்படுத்தியிருக்கு. மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஹர்திக் பாண்டியா வந்து ஒரு லக்கி சாமா அப்படி தான் நினச்சிருந்தாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்துக்காக விளையாடும் போது அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, ஏங்க மும்பை இந்தியன்ஸ் வந்து எப்பவுமே ஒரு ஸ்டார் கிட்டு மாதிரிங்க, அதிலலாம் வந்து அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி மும்பை இந்தியன்ஸ்க்கே நீங்கள் கேப்டனாக இருங்கன்னு சொல்லி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸோட கேப்டனாக வந்து நம்ம ஹர்திக் பாண்டியா போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த டீம் வந்து படுதோல்வி அடைஞ்சு ஸ்டார்டிங்லேயே வந்து வெளியில் போயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு மரண பயத்தை காமிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனல் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருந்ததுனால தான் இவர் வந்து ஒழுங்காக விளையாட முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஹர்திக் பாண்டியா பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி ஒரு பெரிய கேஸில் மாட்டினார். அது கபில் ஷோவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேட்ட விஷயம், இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது பொண்ணு வந்து இது மாதிரி இல்லீகலாக ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கீங்களான்னு சொன்னோன்னே போல்டு ஆமாம் இருந்திருக்கேன்னு சொல்லி சொன்னார். அந்த ஒரு கான்ட்ரவர்சினால ஒரு ரெண்டு வருஷம் வந்து அவரை பேனே பண்ணாங்க கிரிக்கெட்லேருந்து. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நிறைய பிரச்சனைகள் ஹர்திக் பாண்டியா மாட்டியிருந்தாலுமே அவரோட குடும்ப விவகாரம் ஒன்றுமே வெளியில் வரவே இல்லை. இவர் கேஷுவலாக இருந்ததுனால யாரும் அதை பற்றி பெருசாக யோசிக்கவே இல்லை. ஆனால் சமீபத்தில் அவங்க ஒய்ஃபு ட்விட்டர்லேருந்து பாண்டியான்ற பேரை எடுத்திருக்காங்க அப்படின்னா அது எல்லாருக்குமே கேட்கப்பட வேண்டிய கேள்வியாக இருக்குன்னு சொல்லலாம். நட்டாஷாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு தொகுப்பாளியாக தன்னோட வாழ்க்கையை ஆரம்பித்தாங்க. அடுத்து கிரிக்கெட்டரான ஹர்திக் பாண்டியா வந்து காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்களா அப்படின்ற கேள்விக்கு பதில் நான் வந்து ஹர்திக் பாண்டியா தான் வந்து லைவ்ல சொல்லணும்னு சொல்லலாம். ஏன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட மேட்ச் எதுக்குமே வந்து நட்டாஷா வந்து பங்கேற்கலையாம். எப்படி தோனியோட ஒய்ஃப் வந்து சிஎஸ்கே மேட்ச் அப்போ வராங்களோ, விராட் கோலியோட ஒய்ஃப் அனுஷ்கா சர்மா வந்து எப்படி ஆர்சிபி மேட்ச்சுக்கு வராங்களோ, அதே மாதிரி ஹர்திக் பாண்டியா வருஷம் வருஷம் எல்லா மேட்சுமே மும்பை இந்தியன்ஸ் ஆடுற எல்லா மேட்சுக்குமே வருவாங்க. ஆனால் இந்த வாட்டி வராது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இந்த மனுஷன் ரொம்ப சோகமாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு எல்லாம் யோசிக்கும் போது தான் தெரிஞ்சது, ஒருவேளை அவர் குடும்பத்தோட பிரச்சனையாக இருக்கலாம் சொல்லி. ஹர்திக் பாண்டியா வாழ்க்கையில் உண்மையிலேயே இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கான்னு சொல்லி அவர் ரசிகர்கள் ஒரு பக்கம் வந்து இது பண்ணாலுமே மும்பை இந்தியன்ஸை தோக்க வச்சுட்டேடான்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் ஒரு டீம் வந்து அவரை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. இது தொடர்பான விஷயங்கள் சமூக வலைத்தளம் இப்போ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா வந்து வேர்ல்ட் கப்பில் ஒரு வைஸ் கேப்டனாக வந்து வேறு லெவலில் கலக்குவாருன்னு சொல்லி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.